ஐயா கமலஹாசன் அவர்களை சொல்லியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு சிறந்த பொருத்தமான ஆள் அவர் தான். பிழைப்பு தேடி அரசியல் செய்வது பொருத்தமான அவர் தான். இன்னைக்கு மதுரையில பாத்தீங்கன்னா தம்பி Vijay அவர்கள் ஒரு மீட்டிங் மாநாடு போறார். அந்த மாநாட்டுல ஒரு வரியை பதிவிக்கிறாரு. நான் உச்சத்தில் இருக்கும் போது அரசியலுக்கு வந்தவன், பிழைப்பு தேடி அரசியலுக்கு வந்தவன் அல்லன்னு ஒரு வரியை போடுறாரு. அவர் யாரை சொல்ல வர்றாரு? மறைந்த எம்ஜிஆர் சொல்றாரா? புரட்சி தலைவர் சொல்றாரா? இல்ல புரட்சி தலைவர் அம்மாவை சொல்றாரா? இல்ல நமக்கெல்லாம் மிகுந்த பிடித்த என் பாசமான அண்ணன் திரு கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்களை சொல்றாரா? ஒருவேளை நேரடியா சொல்றதுக்கு வெக்கப்பட்டு ஐயா கமலஹாசன் அவர்களை சொல்லியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு சிறந்த பொருத்தமான ஆள் அவர் தான். பிழைப்பு தேடி அரசியல் செய்வது பொருத்தமான அவர் தான். கையை அப்படி சொடக்கு போட்டு திரு மோடிஜி கையை சொடக்கு போட்டு ஒருத்தர் விரல் நீட்டார்ல. 2014 ஏப்ரல் 16ஆம் தேதி அன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்தின் போது கொடிசியா வளாகத்துல பூனைக்குட்டி மாதிரி கையை கட்டிட்டு பொம்மை உட்கார்ந்திருந்தீங்க தம்பி. இப்ப கேட்கிறார் அவரு, இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் துரோகம் விளைவிக்க வந்ததா ஒன்றிய அரசுன்னு கேட்கிறியா தம்பி? அன்னைக்கு நீ என்ன கோரிக்கையை வச்ச? கச்சத்தீவை மீட்கிறதுக்கு வந்து பாத்தியா? மீனவர் நலனுக்காக பாத்தியா? இல்ல கல்வியை சமத்துவமா இருக்கணுங்கிறதுக்காக பாத்தியா? இல்ல கள்ளச்சாராயம் அதிகமாகி போச்சு தடுக்கிறதுக்காக பாத்தியா? எதுக்குடா வந்து பார்த்த? தலைவான்ற படம் ரிலீஸ் ஆகிறதுக்காக பார்த்த. நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும் தம்பி மறந்துட்டாரு நினைக்கிறேன். பிரெயின்ல பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன். மிஸ்டர் மிஸ்டர்னு கையை நொடிக்கும் போதெல்லாம் நான் ஒரு வாக்காளன் தம்பிகளா, நான் ஒரு வாக்காளன், நான் ஒரு குடிமகன். எனக்கு அப்பா யாருன்னா மோடி, என்னை அவர் தான் காப்பாற்றுறார். ஒரு ஒரு நொடியும் நீ ஒழிச்சு கையெடுத்து சொல்லும் போதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய வேதனை என்ன வந்ததுன்னா, இன்னைக்கு உலக நாடுகளே வியந்து பார்க்கக்கூடிய அமெரிக்கா பொருளாதாரத்தை தீர்மானிக்கிற அமெரிக்காவே வியந்து பார்க்கிற ஒரே பிரதமர் மோடி தானே. அறிவில்லை அங்கிள்ங்கிற முதல்வர், அறிவில்லை மிஸ்டர் மோடின்னு கை நீட்டி சொடக்கு போட்டு கூப்பிடுறேன். இதுதான் அரசியல் நாகரிகமா? நீ இப்படி இருந்தா இந்த பிள்ளைகள்லாம் எப்படி இருப்பாங்க? உன்னை நம்பி வந்திருக்கிறாங்களே கண்ணுங்களா, எத்தனை லட்சம் பிள்ளைகள். இன்னைக்கு அரசியல் யாருக்கு வாக்கு போடுறோம்? நம்ம கவர்ச்சிக்காக வாக்கு போடுறீங்க, கள்ளச்சாராயம் விற்கிறவனுக்கும் கோட்டருக்கும் டெண்டருக்கும். தயவு செய்து என்னுடைய அன்பு மக்களே, இது ஒரு விநாயகர் சதுர்த்தி விழா தான். ஆனால் இந்துக்கள் ஒன்று கூடுவதற்கும் இறையாண்மையை பாதுகாக்குவதற்கும் கலாச்சாரத்தை பேணி காக்குவதற்குமான ஒரு கூட்டம்.